வணக்கம், நான் உங்கள் பழனிவாசன். thennai டிவியின் சார்பாக நம்ம தொடர்ந்து சின்ன சின்ன கதைகள் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு கதை. அந்த கதையை சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு அதுக்கு ட்ரைலர் மாதிரி ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு புரியுது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்த படம் தங்கப்பதக்கம். அந்த படத்தில் ஒரு வயசு கடந்தவங்களுக்கு தெரியும், அந்த படத்தில் ஒரு பாட்டு உண்டு, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி தந்தி. அந்த பாடலுக்கு இடையில நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள்ட்ட அவங்களுடைய மருமகள் அந்த கேரக்டர் வரும், அழுதுகிட்டே பேசுவாங்க. அது அந்த சுச்சுவேஷனை முழுசாக விளக்கணும் கொஞ்சம் நேரம் ஆகும். அவங்க ஒரு டைலாக் சொல்லுவாங்க, அதாவது மாமா, காஞ்சி போன பூமி எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும், அந்த நதியே காஞ்சி போயிட்டா துன்பப்படுறவங்க எல்லாரும் தெய்வத்தின் முறையிடுவாங்க, ஆனா அந்த தெய்வமே கலங்கி நின்னா யார்கிட்ட மாமா ஆறுதல் வாங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு விஷயம்தான் இப்ப நம்ம சொல்ல போற கதை. வாங்க கதைக்குள்ள போவோம். ராமாயணத்துல ராமர் வனவாசம் போயிருக்காரு. அந்த காலகட்டத்துல ஒரு நாள் காலையில குளிக்க போறாரு. குளிக்க போறப்ப உடையெல்லாம் களைஞ்சிட்டாரு, மரத்து கிளையில போட்டாரு, வில்லை எடுத்து மரத்து தண்டுல அப்படியே சாட்சி வச்சுட்டாரு. அவர் முதுகுல அந்த அம்பு சொறி வச்சுப்பாங்க இல்லையா, அந்த அம்பாரு துணி, அந்த துணியில இருந்து ஒரு அம்பு இருந்துச்சு. பொதுவா வீரர்களோட மரபு என்னன்னா, அம்பை படுக்க வசத்துல கீழே கடத்தக்கூடாது, எதுலையாவது குத்தி வைக்கணும், சொறி வைக்கணும். ஆஹ் அதனால இவர் பார்த்தாரு, லேச ஈரமா இருந்துச்சு தர மரத்தை குத்தாம அவர் என்ன பண்ணாரு, அப்படியே நட்டை குத்தலாம் தலையில அப்படியே முனை வந்து தரையில இருக்கிற மாதிரி பதிச்சுட்டார். போனாரு, குளிச்சாரு, சந்தியாவந்தனம் பண்ணாரு, கரை ஏறினாரு, ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டாரு, வில்லையும் எடுத்துட்டாரு. கடைசியா அந்த அம்பை எடுக்கிறாரு. குத்தி இருந்த தரையில குத்தி இருந்துச்சு இல்லையா, அந்த அம்பை அப்படி பாக்குறாரு. எடுத்து பார்த்தா அந்த அம்பு முனையில ஏதோ ரத்த சொட்டு இருக்கு. அவர் பதறிட்டார். அம்புன்னா ரத்தம் தானேங்க, அவரே அம்பு விடுறவர் தானே அப்படின்னு கேட்கலாம். ஆனா ஒரு விஷயம் வந்து அறியாம நடந்ததுக்கு இந்த ரத்தம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு லிட்டில் கன்ஃபியூஷன் அவருக்கு. பாக்குறாரு. அப்ப ராமான்னு ஒரு ஈன குரல்ல ஒரு சத்தம் கேட்குது. அப்பதான் அந்த ஈர தரையிலிருந்து அதே ஒரு தவளை மெல்லமா தத்தி தடுமாறி மேல வருது. ஆஹ் அதுல பார்த்தா அந்த தவளையோட முதுகுல ரத்த சொட்டு. அப்ப என்ன தவளையே ஏன் இப்படி அப்படின்னு, இது ஏன் அம்புப்பட்ட காயமா அப்படின்னா, ஆமா உங்க அம்பு தான். அப்பா நான் குத்த வர்றது உனக்கு முதலே தெரியுமா? ஆமா ராமா எனக்கு தெரியும். ஐயோ, அப்போவே ராமானு ஒரு சத்தம் கொடுத்துருந்தா நான் காப்பாத்திருப்பேனே, நான் அந்த இடத்த விட்டுட்டு வேற இடமா குத்திருப்பேனே அப்படின்னு அவர் சொன்னோன்னு, அப்போ அந்த தவளை சொல்லுது, ராமா உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசியும் தங்களுக்கு கஷ்டம்னு வந்துச்சுன்னா எல்லாரும் ராமா ராமான்னு கூப்பிடுவாங்க, ஆனா எனக்கு வந்த கஷ்டம் அந்த ராமனாலேயே வர்றப்ப நான் யாரை சொல்லி ராமா கூப்பிடுவேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிச்சான். இது மாதிரி வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள்ல நமக்கு வந்து ஏதோ துன்பங்கள், சோதனைகள், தோல்விகள், நம்பிக்கை துரோகம் எல்லாமே வாழ்க்கையில் எல்லாருக்குமே சகஜமான ஒன்று தான். மனித ஜீவராசினா எல்லாருக்கும் வரத்தான் செய்யுது. ஆனால் பல பேருக்கு அந்த நெருங்கின வட்டத்தில் இவங்க யாரை தெய்வமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க மூலமாக அந்த துன்பம், அந்த நம்பிக்கை துரோகம், இந்த முதுகுல குத்துற சமாச்சாரம்னு இல்லையா, அது வர்றப்ப அவங்களால தாங்கிக்க முடியாது. ஆனால் இந்த இடத்திட்ட அந்த தவளைக்கு கடவுளாக வணங்கப்படுற ராமனாலேயே வர்றப்ப அந்த தவளை என்ன பண்ணியிருக்கா, எவ்வளோ ஃப்ரீ பண்ணியிருக்கோம். ராமர் அந்த தவளைக்கு நற்கதி கொடுத்தார். அதுதான் உண்மை. அதுபோல் நம்மளுக்கு இறைவன் நிச்சயமாக வழி நடத்துவான், காரண காரியம் இல்லாமல் எதையும் அவன் செய்ய மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழ்க்கையை தொடர்ந்து பயணி.